குருவுக்கு குருவாக இருக்கிற சிவபெருமானே சுவாமி மலையில முருகனை தோல்ல வச்சுக்கிண்டு கேட்கிறாராம். சிவனார் மனம் குளிர இருகாதிலும் மீசை உபதேசம் செய்த குருநாதா. ஒரு காதுல சொல்லலையா, ரெண்டு காதுல சொன்னாருங்கிறார் அருணகிரி சுவாமி. இன்னைக்கு சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும் முருக கடவுள் நம் சொந்த கடவுள். நிறைய பேர் சஷ்டி விரதம் இருக்கிறது இல்ல, நாங்க சட்டிக்குள்ளேயே விரதமா இருக்கிறோங்கிறான். விரதம் அப்படின்னா காப்பதுன்னு அர்த்தம். பட்டி இருக்கிறது விரதம் கிடையாது, பட்டி இருக்கிறது விரதம் கிடையாது. ஏன்னா முருகனே ஆறு நாளைக்கு விரதம் இருக்கிறார். இந்த சூரனையா இந்த சூரன்கிறது ஆறு நாள் காம குரோத லோப மோக மத மாச்சரியம்ங்கிற ஆறு பகையை அறுக்கணுங்கிறார். ஆணவத்தை ஒழி, கன்மத்தை நீக்கு, மாயையை ஒழிச்சால் முருகன் தரிசனம் தரை. அதுதான் அந்த கோயில தர போடுற விஷயமே. நம்ம எட்டி எட்டி பார்க்கிறோம், தரல.